ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சரியான மழை பெய்யுது இங்கே. அங்கேனா மழை பெய்யுதா? இன்னைக்கு நான் இப்போ ஒரு படம் பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ், புது நெல்லு புது நாத்துன்னு சொல்லிட்டு பழைய படம் தான், ஆனால் நல்லா இருந்துச்சு அந்த படம். அதை பார்த்துக்கிட்டே இருந்தேன், மணி போனதே தெரியலை. கரெக்டாக 4 மணி ஆச்சு. பிள்ளைய ஸ்கூல் விட்டு போய்க்கு இருந்துச்சு பெரிய பிள்ளையெல்லாம். ஐயோ பெரிய பிள்ளைய போகுதுகளே அப்படின்னு வேகமாக ஓடுனேன். பார்த்தா தச்சுமா வந்து அரிய கூட்டிகிட்டு வந்தா. ஏம்மா இன்னைக்கு லேட்டாயா அப்படின்னு கேட்டா, இல்லடி புது ஒரு படம் பார்த்துக்கிட்டுனே, புது நெல்லு புது நாத்துன்னு சொல்லி ஒரு படம் போட்டாங்க, அந்த பாட்டு நல்லாயிருக்கும், அதனால் பார்த்துக்கிட்டு இருந்தேன்ப்பா, மணி வந்தது தெரியலை அப்படின்னு சொன்னேன். அதோட தச்சுமா நான் கூட்டிகிட்டு வந்துட்டேம்மா, நீ வரல நேரம் ஆயிடுச்சு போலன்னு நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னா. சரியான மழை பெய்யுது பாருங்க, பாருங்க சரியான மழை பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ். காலையில் பேஞ்ச மழை பேஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. நானும் போர்வையெல்லாம் துவைச்சி போட்டுட்டேன் மறந்தாப்புல. இன்னைக்கு ரேஷன் கடைக்கு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை அரிசி வாங்கிட்டு வந்தேன்னா அப்போனா வெயில் மழை இல்லை, கூமானமாக தான் இருந்துச்சு. சரி அதுக்குள்ளே போர்வையை துவைச்சி போட்டுருவோம்னு சர்ப்பில் அமுக்கி வச்சுருந்தேன். கொஞ்ச நேரம் சென்று வீட்டுக்கு வரோம், சரியான மழை வந்துருச்சு. அதை சரி துவைச்சி போட்டுருவோம் அப்படின்ட்டு துவைச்சி போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மழைக்கு ஃப்ரெண்ட்ஸ் வெண்பொங்கலும் சாம்பாரும் அப்பா வைக்க சொன்னாங்க. அதனால் இந்த பாருங்க பருப்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. வெண்பொங்கலுக்கு மட்டும் செய்யணும். செஞ்சுட்டு சாம்பார் வச்சுட்டு மழைக்கு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டோம்னா நல்லா சுட சுட சூப்பராக இருக்கும் சாப்பிட்டோம்னா. அதுவும் நல்லா மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, பனித்தூறல் மாதிரியும் பெய்யுது, நல்லாவும் பெய்யுது. அதனால் மாமா மழையில் நல்லா மாட்டிக்கிட்டாரு. வேலைக்கு போனாப்புல ஃபோன் பண்ணாப்புல மழையா பெய்யுது அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு சொன்னேன். சரி மழை விட்டோன்னா வாரேன் அப்படின்னு. சரி பார்த்து வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரி நம்ம அதுக்குள்ளேயும் சமைச்சிருவோம். இப்போ தான் பருப்பு வெந்துக்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சரி நான் சமைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஒரு பக்கம் காய் வெந்துக்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அவிஞ்சிருச்சு. தாளிக்கணும் சாம்பாருக்கு. இன்னொரு பக்கம் வெண்பொங்கல் சூப்பராக ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இதையும் தாளிச்சிடணும், இதையும் தாளிச்சிடணும். வந்துட்டேன் வந்துட்டேன். ஏன் இவ்வளோ மழையில நனைஞ்சு வரிய? நல்லா தலையை தோட்டுங்க. மாமா வர நேரம் ஆச்சு, பாவம் குளிரும். வேற சட்டை போடுங்க மாமா. மழைக்கு இதமானது வெண்பொங்கல் செஞ்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிடலாம். அப்புறம் சாம்பார் சூப்பரா பண்ணி வச்சிருக்கேன், சூப்பரா இருக்கு. வாங்க சாப்பிடலாம். பாய்.